إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. சஹாபாக்களின் ஏகோபித்த முடிவை மார்க்கமாக பின்பற்ற வேண்டும் என வாதிக்கின்றவர்களுக்கு நாம் என்ன பதில் கூறுவது? சஹாபாக்களின் ஏகோபித்த முடிவை மார்க்கமாக ஏற்காவிட்டால் குர்ஆனையே நாம் ஏற்க முடியாது என அவர்கள் வாதிக்கின்றார்கள். ஏனென்றால் எழுத்து வடிவிலே குர்ஆன் என்பது உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலம் வரைக்கும் எழுத்து வடிவிலே அது ஒன்று சேர்க்கப்படவில்லை. எனவே குர்ஆனை சஹாபாக்களின் ஏகோபித்த முடிவை ஏற்காதவர்கள் குர்ஆனை கூட அவர்கள் ஏற்க முடியாது என அவர்கள் வாதிக்கின்றார்கள். இதன் விளக்கம் என்ன என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. நபி மரணித்த உடனேயே வஹி நின்றுவிட்டது என்பதை சஹாபாக்களின் முதலிரு சஹாபாக்களான உமர், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுமா இவர்கள் உட்பட நேர்வழியில் உள்ள ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் நம்புகின்றார்கள். நபி அவர்களுக்குத்தான் வஹி இறங்கியது. எனவே நபி மரணித்ததன் பிறகு வஹியிலிருந்து ஆதாரம் இல்லாமல் மார்க்க விடயம் ஒன்றை இது மார்க்கமென சஹாபாக்கள் ஏகோபித்து கூறியதாக எந்த ஒரு ஆதாரத்தையும் காட்ட முடியாது. சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரு விடயம் ஒருவருக்கு புதிதாக இருந்தால் இது குர்ஆனில் இருக்கின்றதா அல்லது நபியின் ஹதீஸில் இருக்கின்றதா என்றுதான் கேட்பார்கள். இத்தகைய அறிவிப்புகள் சஹீஹுல் புகாரியிலேயே இருக்கின்றது. எனவே குறைந்தபட்ச இவர்களுக்கான பதில், நபியின் மரணத்திற்கு பிறகு சஹாபாக்கள் மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை இது ஏகோபித்த முடிவு, எனவே இதனை பின்பற்றுங்கள் என சஹாபாக்கள் கூறினார்களா? வஹி அல்லாத அத்தகைய ஒன்றை பின்பற்ற வேண்டும் எனும் நம்பிக்கை சஹாபாக்களிடம் இருந்ததா? இந்த இரண்டு கேள்விக்கும் இல்லை என்பதுதான் பதில். குர்ஆனின் 25வது அத்தியாயத்தின் 63வது வசனம். அறிவீனர்கள் தர்க்கித்தால் நாம் அமைதியையும் சமாதானத்தையும் விரும்புகின்றோம் என கூறி கடந்து செல்வதுதான் அல்லாஹ்வின் நல்லடியார்களின் பண்பு என்று அல்லாஹ் கூறுகின்றான்.
அதே போன்று வஹி உம்முடைய ரப்பிடமிருந்து இறக்கப்பட்ட வஹியை பின்பற்றுவீராக, இணை வைப்போரை நிராகரிப்பீராக என்று 6வது அத்தியாயத்தின் 106வது வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். வஹியை மட்டும் பின்பற்றுவதுதான் சுவனம் செல்லுகின்ற இஸ்லாத்தின் அடிப்படையாகும். அடிப்படை அறிவு இல்லாமல் தர்க்கிக்கின்றவன் அவன் ஜாஹில் என்ற மடையன், அறிவீனன் ஆவான். அறிவீனர்களோடு நாம் தர்க்கிக்க கூடாது. வஹி என்ற வானத்திலிருந்து தரப்பட்ட தூய்மையான மார்க்கம், அதிலே சஹாபாக்களின் ஏகோபித்த முடிவு என அதிலே மற்றொன்றை புகுத்துவது அந்த சஹாபாக்களே நம்பாத கூறாத விடயம். இமாம் ஷாஃபி அவர்களை ஹனஃபி மதுஹபின் முக்கிய அறிஞர் இமாம் முஹம்மத் என்ற அறிஞர் கருத்து முரண்பாடுள்ள விடயத்திலே விவாதிப்பதற்கு அழைத்தார். பலவீனமான செய்திகளை ஹதீஸாக கூறுபவர்களோடு நான் தர்க்கிக்க மாட்டேன் என இமாம் ஷாஃபியை மறுத்தார்கள். சரி, பலவீனமான செய்திகளை ஆதாரமாக காட்ட மாட்டேன் என ஒத்துக்கொண்டதன் பிறகுதான் கருத்து பரிமாறல் இடம்பெற்றது. சஹாபாக்களின் ஏகோபித்த ஒரு முடிவு, இதனை மார்க்கமாக பின்பற்ற வேண்டுமென அந்த சஹாபாக்கள் எங்காவது கூறியிருக்கின்றார்களா என்பது முதல் கேள்வி. வஹியை மட்டும் பின்பற்றுவீராக என அல்லாஹ் கூறியதன் பிறகு சஹாபாக்களுக்கு வஹி இறங்கவில்லை என்பதை எந்த ஒரு சாதாரண ஒரு மனிதன் கூட மறுக்க முடியாது. அப்படி என்றால் இஜ்மாஉ சஹாபா என்பது வஹியாகிய தூய்மையான இஸ்லாத்திலே எப்படி புகுந்தது, எப்படி புகுத்தப்பட்டது? எனவேதான் அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லாஹ்விடமிருந்து வந்த வஹியை பின்பற்றுவீராக, இணை வைப்பவர்களை புறக்கணிப்பீராக. அல்லாஹுடைய தீனிலே அல்லாஹுக்கு மட்டுமுள்ள உரிமை, மார்க்கத்தை சொல்லுகின்ற உரிமை அல்லாஹுக்கு மட்டும் உரியது. எனவேதான் வஹியை மட்டும் பின்பற்றும்படி கூறுகின்றான். வஹியை மட்டும்தான் நான் பின்பற்றுகின்றேன் என்பதை நபியே நீர் மக்களுக்கு கூறிவிடுவீராக என்றும் குர்ஆனிலே கூறுகின்றான். எனவே இஜ்மாஉ சஹாபா என்பது வஹியா என்பது இத்தகைய அறிவீனர்கள் இணை வைப்பாளர்களிடம் நாம் முதலாவது கேட்க வேண்டிய கேள்வி. இஜ்மாஉ சஹாபாவை பின்பற்ற வேண்டும் என இமாம் இப்னு தைமியா கூறினால் கூட நாம் கேட்க வேண்டிய ஒரே கேள்வி, இஜ்மாஉ சஹாபாவை பின்பற்றும்படி சஹாபாக்கள் கூறினார்களா? குறைந்தபட்சம் இஜ்மாஉ சஹாபா என்பது வஹியா? அனைத்துக்கு மேலே குர்ஆனையே நாம் ஏற்க முடியாது என்ற வாதம். நபியுடைய காலத்தில் எழுத்து வடிவில் முழுமையான குர்ஆன் இருக்கவில்லையா? உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் எழுத்து வடிவிலே முதலாவது குர்ஆனை தொகுத்தார்களா? இந்த வாதத்தை சொல்லுகின்றவர்கள் உண்மையிலேயே மடையர்கள் என்பதற்கு இந்த விடயமே உதாரணமாக இருக்கின்றது. ஹதீஸ்களின் முதலாவது நூல் சஹீஹ் புகாரி என்பது எங்களுக்கு தெரியும். இமாம் புகாரி அவர்கள் குர்ஆனை ஒன்று சேர்ப்பது என்று ஒரு தலைப்பிட்டிருக்கின்றார். அதிலே 4987வது இலக்கத்தில் உள்ள ஹதீஸை மிக கவனமாக காது கொடுத்து கேளுங்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்திலே குர்ஆனை ஓதிய போது யூத கிறிஸ்தவர்கள் தங்களுடைய வேதத்திலே முரண்பட்டது போன்று எம்மவர்களும் முரண்படக்கூடாது என்று ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஸ்மான் ரதியல்லாஹு என்ற அந்த ஹலீஃபாவிற்கு ஆலோசனை கூறிய போது உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தார்கள் என்பது இந்த அறிவிப்பிலே இருக்கின்றது. மிக கவனமாக காது கொடுத்து கேளுங்கள். ஹப்சா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இந்த உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆள் அனுப்புகின்றார்கள். அர்சிலி இலைனா பிஸ்ஸுஹுஃபி நன்சஹுஹா ஃபில் மசாஹிஃப், உங்களிடம் இருக்கின்ற அந்த குர்ஆனின் பிரதி, அந்த வேதம், அதனை எனக்கு அனுப்பி வையுங்கள், அதனை பல குர்ஆன்களாக நான் நகலெடுக்கின்றேன் என்றுதான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். அதன் பிறகு உங்களிடம் அந்த மூலப்பிரதியை திருப்பி தந்து விடுகின்றோம் என கூறினார்கள். எனவே முதன் முதலிலே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் முழு குர்ஆனையும் எழுத்து வடிவில் தொகுத்தார்கள் என கூறுவது எவ்வளவு பெரிய மடமை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதே புகாரியிலே நபியுடைய காலத்தில் குர்ஆன் எழுதப்பட்டது என்பதற்கான ஆதாரமாக பாபு காத்திபின் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், நபியுடைய எழுத்தாளர் என்று இமாம் புகாரி தலைப்பிட்டிருக்கின்றார். 4989வது இலக்கத்தில் ஒரு ஹதீஸை அங்கு பதிவு செய்திருக்கின்றார்கள். நபியின் மரணத்திற்கு பிறகு அடுத்த ஹலீஃபாவாக வந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியின் காலத்திலே வஹியை எழுதி கொண்டிருந்த ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அந்த குர்ஆனின் முழு தொகுப்பை தாருங்கள் என அந்த பொறுப்பை கொடுக்கின்றார்கள். மீண்டும் ஒரு முறை அந்த சஹாபி மற்றவர்களிடம் இருப்பதையும் சேர்த்து எழுத்து வடிவிலான குர்ஆனை சேகரிக்கின்றார்கள். அவர்கள் கூறுகின்றார்கள், தௌபா என்ற 9வது அத்தியாயத்தின் இறுதி 2 வசனங்கள், அது அபூ ஹுசைமா அல் அன்சாரி என்ற நபித்தோழரிடம்தான் இருந்தது, எழுத்து வடிவில் இருந்தது என்பதை கூறுகின்றார்கள். எனவே சுருக்கம், இஜ்மாவு சஹாபா என்பதை ஏற்காதவர்கள் குர்ஆனை ஏற்க முடியாது என்ற வாதம் மடையர்களின் வாதமாகும். நபியின் காலத்தில் குர்ஆன் எழுத்து வடிவில் சேகரிக்கப்படவில்லை என்பது எவ்வளவு பெரிய அறிஞர் கூறினாலும் அது ஒரு மடமையான வாதமாகும். எனவே அல்லாஹ்வின் கட்டளையின் பிரகாரம் சஹாபாக்களின் நம்பிக்கைகளும் இருந்த அடிப்படையில் வஹியாகிய குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுவது மட்டுமே நேர்வழியாகும். வஹி அல்லாத அது இஜ்மாவு சஹாபா என்ற பெயரில் இருந்தாலும் அதனை பின்பற்ற வேண்டும் என கூறுவது அது பற்றி தெளிவுபடுத்தப்பட்டதன் பிறகும் ஒருவர் அப்படி கூறினால் நிச்சயமாக அவர் அல்லாஹுக்கு இணை வைக்கின்றார், அவர் ஒரு அறிவீனனாவார். அத்தகைய அறிவீனர்களை நாம் புறக்கணித்து விட வேண்டும். அடிப்படை அறிவில்லாமல் தர்க்கிக்கின்ற அந்த வழிகேடர்களை விட்டும் ஒதுங்கி நபியும் சஹாபாக்களையும் போன்று வஹியை மாத்திரம் நாம் பின்பற்ற வேண்டும். அடிப்படை பற்றி தெளிவுபடுத்த வேண்டும். அதில் நேர்வழி அடைந்ததன் பிறகுதான் அவர்கள் உண்மையான முஸ்லிம்களாக வாழ்ந்து மரணிக்க முடியும். அதனை தெளிவுபடுத்தியும் ஏற்காமல் இப்படி தர்க்கிக்கின்ற அந்த வழிகேடர்களை நாம் புறக்கணித்து விட வேண்டும் என்பதே இஸ்லாத்தின் வழிகாட்டலாகும்.